ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒன்ஸ் அகைன் நான் வந்து மலையாளம் சீரியலில் கமிட் ஆகியிருக்கேன் அண்ட் அவங்களுடைய ஆசையுமே வந்து நிறைவேறியிருக்கு அப்படின்னு ஆக்ட்ரஸ் அனிலா மேம் வந்து சொல்லியிருக்காங்க. கரண்டாக சிறகடிக்க ஆசை சீரியலில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் அம்மாவா. ஸோ இந்த சீரியல் பண்ணிக்கிட்டே அவங்க தெலுங்குலையுமே இதே சேம் சீரியலோடைய தெலுங்கு வெர்ஷனில் அதே ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து அவங்க அட் ஏ டைம்ல ரெண்டு சீரியல் பண்ணுறதே பெரிய விஷயம். வேற வேற லாங்குவேஜஸ்ல வேற வேற ஸ்டேட்ல வந்து ஷூட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாவதா ஒரு சீரியல் பவித்ரம் அப்படின்ற டைட்டில் நம்ம தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலுடைய மலையாளம் வெர்ஷன். இந்த சீரியல்லுமே வந்து இவங்க அந்த அத்தை ரோல் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ரோலில் வந்து கமிட் ஆகியிருக்காங்க கமலாமா ரோலில். அண்ட் இந்த சீரியல் வந்து இன்னைக்கு ஒன்பது மணிக்கு வந்து லான்ச் ஆகுது. அண்ட் இவங்களுடைய மூணு சீரியல்ஸுமே தெலுங்கு சீரியல், தமிழ் சீரியல், மலையாளம் சீரியல் மூணு சீரியலுமே மேஜர் ரோல் பண்ணுறாங்க. இந்த மூணு சீரியலுமே ஒன்பது மணிக்கு தான் டெலிகாஸ்ட் ஆகுது. ஸோ ஒரு மேஜர் ப்ரைம் டைம்க்கு இவங்களுடைய சீரியல்ஸ் வந்து மூணு லாங்குவேஜில் டெலிகாஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து ஒரு சாதாரண சப்போர்ட்டிங் ரோல்லாம் கிடையாது, ஒரு மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க மூணு சீரியல்ஸ்லுமே. ஸோ ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் அவங்களுக்குமே. ஈவன் அவங்க சிறகடிக்க ஆசையோடைய அந்த வெற்றி விழா ஃபைவ் ஹண்ட்ரட் செலிப்ரேஷனில் கூட சொல்லியிருந்தது, இன்னும் எனக்கு ஒரு பத்து நாள் மாதத்தில் எக்ஸ்ட்ரா இருந்தால் நான் இன்னொரு சீரியலை மலையாளம்லுமே பண்ணுவேன், எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இருக்குது என்னுடைய ஓன் லாங்குவேஜில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அவங்களுடைய ஆசை ஃபுல்ஃபில் ஆகிருக்கு. கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாமல் வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஹெல்த்தையுமே வந்து டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.